ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி கனாக்கண்டேன் தோழினார் திருமொழியில் 11வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை அப்படின்னு ஆண்டாளை பற்றி சொல்கிறார். வேயர் குலத்தால் புகழப்பட்டவரான வில்லிபுத்தூர் கோன், வில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவனான பெரியாழ்வாருடைய கோதை ஆண்டாள். அதான் இருக்கிறோம் சொல்ல அப்புறம் அர்த்தம் சொல்கிறோம், புரியுதா? வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை. அந்த ஆண்டாள் என்ன பண்ணா, தான் ஆயனுக்காக கண்ட கனாவினை, கிருஷ்ணனோட வாழ்க்கைப்பட்டதாக கண்ட கனா, ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை, கிருஷ்ணனோட கல்யாணம் ஆனதாக கண்ட அந்த கனவினை குறித்து, கனவில் தான் பார்த்தவத்தை குறித்து சொல் இயற்றிய, சொல் ரெண்டாவது வரியில் கடைசியில் இருக்கா, குறித்து சொல் இயற்றிய அருளி செய்த தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர். இந்த மாதிரி எல்லா வகையிலும் சிறந்த தூய, எல்லா வகையிலும் சிறிதாக இருக்கிற இலக்கியம், இலக்கணம், கருத்து, அப்புறம் தொடை அப்படின்னு இலக்கணத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்கோம் அவற்றையெல்லாம் தன்னுள் அடக்கிய, அவற்றுக்கெல்லாம் அவற்றில் சொல்லப்பட்டபடியே இயற்றப்பட்ட தூய தமிழ் மாலை, தூய அப்படியெல்லாம் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், 10 பாசுரங்களையும் வல்லவர்கள். அவன் என்ன பண்ணுவான்? வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வாயும் நல்ல குணங்களை உடைய, நல்ல குணங்களோடு இருக்கிற, நல்ல குணங்களால் வாய்ந்த நன்மக்களை பெற்று, சிறந்த குழந்தைகளை பெற்று, புத்திரர்கள் போட்டிருக்கு. மக்களைன்னா புத்திரர்னு அர்த்தம் இல்லை, ஆண் பெண் எல்லாம் ஒன்று தான். அது மாதிரி கிறந்த குழந்தைகளை பெற்று மகிழ்வார், மகிழ்வரே மகிழ்வோடு இருப்பார்கள். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்க்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.